சாரம் கட்டிட்டு இருக்கும்போது கொத்தனார் மேல இருந்து கீழே விழுந்துட்டார். மேல இருந்து கீழே விழுந்து இந்த அதாவது முதுகெலும்பு முதுகெலும்பு நம்மளுக்கு தாக்காய் போச்சு. இது பூரா காலி இடமா கிடந்தது, இது பூரா ஃபுல்லா காலி இடமா கிடக்குது. இந்த இடத்துல வீடு இருந்ததுங்க. இந்த இடத்துல வீடு இருந்ததுன்னா கண்டிப்பா அது தவறு. படியை நம்மளுக்கு வந்து வடகிழக்குல போட்டு படி அமைச்சிருவாங்க. படி அமைச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா நம்மளுக்கு வந்து விபத்துகள் கண்டிப்பா ஏற்படும். ஏன்னா Vaashthu King நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. இன்னைக்கு வந்து வாஸ்துவில் விபத்து அப்படிங்கிற விஷயம் எதனால் ஏற்படுது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது நல்ல விஷயங்கள் நம்ம எவ்வளோ நாளும் பார்த்துக்கலாம், கெட்ட விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு தான் நம்மளை வாஸ்துவே, சரிங்களா? அப்போ கெட்ட விஷயங்கள் நடக்காம எப்படி பாதுகாக்கிறது அப்படிதான். இப்போ ஒரு வீடுங்க, ஒரு வீடை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். வீடு கட்டின பிறகு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவாங்க, வீடு கட்டின பிறகா இருந்தாலும் சரி, இல்லது வீடு கட்டும் போதுமே ஒருத்தருக்கு விபத்து ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பா தவறான வாஸ்துல நீங்க வீட்டை ஆரம்பிச்சிருக்கிறீங்க இல்லை கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கணும். இப்போ ஜோதிட விஷயங்கள்ல நம்ம பூமி பூஜை போடும்போது கணவன் மனைவிக்கு தாராபலம் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு, அவங்களுக்கு உண்டான பஞ்சபட்ச நாள் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு, அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு உண்டான தேதியை நம்ம குறிச்சு கொடுக்கணும். இப்போ நான் என்னோட கிளைண்ட்டு நம்ம என்ன பண்ணாங்க, இல்லை நம்ம குறிச்ச கொடுத்த தேதி நம்ம வந்து அந்த தேதிகளில் கொத்தனார் வர முடியல, ஐயர் வர முடியல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, வேற தேதிகளை மாற்றி போட்டாங்க. அப்புறம் கடைசியாக பார்த்தா அவரு கிட்டத்தட்ட பாதி பணம், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா பதினாறு லட்ச ரூபா இப்போ கொடுத்துட்டு பாதி வேலை தான் நடந்திருக்குது. என்ஜினியர்கிட்டையும் கொத்தனார்கிட்டையும் நடந்துட்டு இருக்காரு. அப்போ இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணக்கூடாது. அப்போ நம்ம விபத்துங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பண இழப்பு, வேலை நடக்கலை, எவ்வளோ டென்ஷன் ஆகுது, எவ்வளோ நம்ம வந்து பணத்தை கொடுத்துட்டு எவ்வளோ முறையாக நம்ம செய்யாமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு விபத்து தாங்க, சரிங்களா? அது ஒரு விஷயம். இப்போ நம்ம இங்கே இது கிழக்குங்க, இது வடக்கு. எப்பவுமே கிழக்கு வடக்கு தெற்கு இது ஒரே மாதிரி தான் நம்மளுக்கு வருங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு சில பேர் நம்மளுக்கு வந்து படியை போட்டுருவாங்க. படியை நம்மளுக்கு வந்து வடகிழக்குல போட்டு படி அமைச்சிருவாங்க. படி அமைச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து விபத்துகள் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா இந்த இடத்துல வெயிட் நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடாது. அப்போ வெயிட் இருந்தோன்னீங்க இது மாதிரி இடத்துல ஒன்று நான் பார்த்தேன். எனக்கு அப்புறம் தான் பின்னாடி இது என்ன பண்ணிட்டாரு, இங்கே சாரம் கட்டிட்டு இருக்கும்போது கொத்தனார் மேல இருந்து கீழே விழுந்துட்டார். மேல இருந்து கீழே விழுந்து இந்த அதாவது முதுகெலும்பு முதுகெலும்பு நம்மளுக்கு தாக்காய் போச்சு. ஏன்னா இது நம்மளுக்கு இந்த விஷயங்கள் தலை நேரடியாக முதுகெலும்பு தானுங்க, நேரா இங்கிருந்தா விழுந்திருக்காருங்க. இந்த இடத்துல தான் நம்ம விழுந்து முதுகெலும்பு அடிபட்டு போச்சு. யாருக்கு? கொத்தனாருக்கு. அப்புறம் போய் கூப்பிட்டாங்க. போய் பார்த்த ஒரு பேடு, இந்த முதல்ல படியை எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு பேடு. அப்புறம் நம்ம படியை எடுத்து அப்புறமேலும் திரும்ப வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இது மாதிரி நம்மளுக்கு ஒரு சில பக்கம் நடக்குது. இதே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து நடந்தது வந்து ஒசூரில் நடந்தது. இது மாதிரி நடந்தது ஒசூரில் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து இப்போ வேலூரில் நம்ம வந்து ஒரு வீட்டு வீட்டில் என்ன பண்ணாங்க, இந்த இடமெல்லாம் சரியா பண்ணிட்டாங்க, ஒரு ஷெட்டு போட்டாங்க, இங்க வந்து வீட்டை கட்டிக்கிட்டாங்க, இதெல்லாம் ரூம் போட்டாங்க, இங்க கிச்சன் போட்டாங்க, இங்க டைனிங் போட்டாங்க, இங்க ஹால் போட்டாங்க, இங்க ஒரு ரூம் போட்டாங்க, எல்லாமே போட்டு பண்ணிட்டாங்க. இது வந்து பெரிய காரிடார் நடத்துறதாக போட்டாங்க. இதெல்லாம் நம்ம வந்து அங்க படியெல்லாம் எதுவும் போடலை அவங்க. ஆனா எல்லாம் அவங்க பையன் காலேஜ் படிக்கிறாப்புல, காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது அப்புறம் கீழே விழுந்து அவன் ஸ்போர்ட்ஸ்மேன், இதுக்கு ஸ்போர்ட்ஸ்மேன் கீழே விழுந்து இந்த தொடைப்பகுதி பூரா நம்மளுக்கு வந்து இதாயிருச்சு. அப்போ கால் பகுதி எங்க அப்படின்னு சொல்லி பார்த்த ஒரு படு இங்கே தான் நம்மளுக்கு வாயு மூலையில பெரிய நம்ம வந்து ஆடு மாடு வளர்த்துறாங்க. நம்ம வந்து அங்கே சாணம் கொட்டுறதுக்காக குழி, பெரிய குழியை தோண்டி வச்சிருக்கிறாங்க. நாம என்ன சொல்லியிருக்கிறோம், ஆடு மாடு வளர்த்தும் போது சாணம் கொட்டுறதுக்கு மேற்பரப்புல தான் கொட்டணும், குழி வெட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இவங்க குழியை சூடு குழி வெட்டி நம்ம வந்து சாணி கொட்டுறதுக்காக பக்கத்தில் சாணி கொட்டி அந்த குழி வந்து தண்ணி மாட்டு தண்ணி போகிறதுக்காக அது விட்டு வச்சிருக்காங்க. அப்போ அதுவும் போகலை, சும்மா தான் வெறுமனே தான் இருக்குதுங்க. அந்த குழி வந்து சும்மா மூடாமல் வச்சுட்டு இருக்கிறாங்க. பார்த்தா இது வந்து கால் ஒடிஞ்சிருக்குது. அப்போ நம்மளுக்கு வந்து சிரமத்தை கொடுக்குது. முதல்ல அந்த குழியை மூடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த குழியை மூட சொல்லி சொல்லி அவர் மேலே நம்ம சரி பண்ணிட்டு வந்தோம். இருந்தாலும் இந்த பையன் வந்து இன்னும் காலேஜ் போகலை, இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும் போல தெரியுது. மூணு மாதம் நாலு மாதம் ஆயிடுங்க கிட்டத்தட்ட. அது நம்ம அங்கே கோயம்புத்தூர் கங்கா கூட்டு போயிருக்காங்க. அப்போ அது வந்து பெரிய செலவு, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவாயிருச்சுங்க. அப்போ இந்த பாதிப்புகள் இப்படி கொடுத்துருது. அப்போ விபத்து அப்படிங்கிற விஷயம் இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு காங்கேயத்தில் நம்மளோட நண்பர் ஒருத்தர் கூப்பிட்டுருந்தாருங்க. அவரும் நம்ம வந்து போய் பார்க்கும்போது இடம் ஃபுல்லாக ஒரு ஃப்ளாட் வாங்கியிருந்த, ஃப்ளாட்டுன்னா ஒரு பெரிய இடம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கராங்க, ரெண்டு ஏக்கரா வாங்கியிருந்து கிணறு வந்து கரெக்டாக இந்த இடத்துல கிணறு இருந்திருந்துங்க. கிணறு கரெக்டாக இந்த ஏரியாவுக்கு பூரா ஈசானியத்தில், ஈசானிய பகுதியில் தானே, ஈசானிய பகுதியில் கிணறு இருந்தது. ஓகே பரவாயில்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஈசானிய பகுதியில் கிணறு இருக்குது, விட்டுருங்க அப்படின்னு வச்சுங்க. ஆனால் வீடு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வீடு இருந்தது. இந்த இடத்துல வீடு இருந்து இது பூரா காலி இடமா கிடந்தது, இது பூரா ஃபுல்லாக காலி இடமா கிடக்குது. இந்த இடத்துல வீடு இருந்ததுங்க. இந்த இடத்துல வீடு இருந்ததுன்னா கண்டிப்பா அது தவறு. இது என்ன பண்ணாங்க, இவங்க வீட்டுக்காரர் இல்லை, விபத்துல தான் நம்மளுக்கு இறந்துருக்காரு. விபத்துல இறந்துட்டு இவங்க பெண் சொத்தா மாறிடுது. அப்ப நம்மளுக்கு வந்து இந்த இடத்த நான் கண்டிப்பா இந்த வீட்டை வந்து காலி பண்ணிடுங்க, இடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்துட்டோங்க. சரிங்களா? அப்போ இந்த கிணறுக்கு நேர் ஆப்போசிட்ல நம்மளுக்கு வந்து மேற்கு பக்கம் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. இது வந்து மேற்கு, சரிங்களா? இது கிழக்கு, இது வடக்கு, இது வந்து தெற்கு, சரிங்களா? இது மாதிரி இடத்துல நம்மளுக்கு வந்து வீடுகள் இருக்கக்கூடாது. அப்ப நம்மளுக்கு வந்து இது வந்து ஆண் வாரிசுங்கிறது இல்லாம பெண் வாரிசா மாறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சரிங்களா? அதனால இது மாதிரி எல்லாம் விபத்துகள் நடக்காம இருக்கணும்னா வாஸ்து விஷயங்களை சரியா வச்சுக்கணும். சரிங்களா? சரியா வைக்காம இருந்தோம்னாவே நம்மளுக்கு வந்து மிக பிரச்சனைகளை கொடுத்துரும். சரிங்களா? இந்த மாதிரி அதாவது பிளான் அப்படிங்கிறது முக்கியம். இந்த பிளான் ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சொல்லுங்க, நம்ம வந்து சரியான முறையில நம்ம செக் பண்ணி சொல்லுவோம். சரிங்களா? மிக்க நன்றி, வணக்கம்.